வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. Great minds think alike. பிள்ளையாரப்பா, நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதே தான் நானும் நினச்சேன். நீங்கள் கால சக்கரம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதே அதே கால சக்கரத்தை பற்றி பேசிடுவோம். விரிஞ்சிக்குடி அப்படின்னு ஒரு கிராமம். நான் சொல்கிறது இந்த நாகரீக வாடை கொஞ்சம் கூட அந்த கிராமத்தில் அடிக்காத காலத்தில் கதையை நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த விரிஞ்சிக்குடியில் ஒரு சிவன் கோயில் உண்டு, ஒரு திருமால் கோயில் உண்டு, குளம் உண்டு, வயல்கள் உண்டு, மாரியம்மன் கோயில் உண்டு, மக்கள் உண்டு. ரொம்ப அழகாக வாழ்ந்துட்டு இருந்த அந்த கிராமத்தில் அந்த கோவில் குருக்கள் வைத்தியநாதன்கிறவர், அவர் வீட்டில் அவருடைய மனைவி ஜெயம் இன்லேண்ட் லெட்டரை பிரித்து படிச்சிட்ருக்குறாங்க. என்ன படிச்சிட்ருக்குறாங்கன்னா, இன்லேண்ட் லெட்டர்லாம் நமக்கெல்லாம் மறந்து போச்சு. இப்போ எதுவாக இருந்தாலும் ஒரு SMS தட்டி விட்டுறோம் இல்லையா? நீல கலரில் இருக்கும், அதை ரெண்டு பக்கம் ஒட்டணும், அதை பிரித்து படிக்கிறாங்க. அன்புள்ள மாமாவுக்கும் மாமிக்கும் அநேக நமஸ்காரம். அதுக்கு முன்னால் சென்னை அந்த தேதி போட்டு இந்த ஓரத்தில் க்ஷேமம் அல்லது நலம் அப்படின்னு எழுதுவாங்க. ஆரம்பிக்கிறது எப்படி இருக்கும்னாக்கா, இப்போ மாதிரி மொட்டை டீன்னு ஒரு எதையோ ஒன்று சொல்கிறது இல்லை. அன்புள்ள மாமாவுக்கும் மாமிக்கும் வித்யாவின் அநேக நமஸ்காரம், க்ஷேமம் க்ஷேமத்திற்கு எழுதவும். இப்பவும் இங்கு எல்லோரும் நலம். அதென்ன இப்பவும்? அதுதான் அந்த காலத்தில் கடுதாசு எழுதுறதுங்கிறது ஒரு முறை. இப்பவும் இங்கு நாங்கள் யாவரும் நலம் சொல்லிட்டு அவ என்ன போடுறான்னா, என்னுடன் கலாக்ஷேத்ராவில் நடனம் பயிலும் ஒரு பெண் வெருஷ்கா, அவள் ரஷ்ய பெண்மணி. அவளுக்கு வந்து நம்மளுடைய கிராமத்தை பார்க்கணும், அந்த கிராமத்தோட அந்த உண்மையான பாரத மண்ணோட வாசனை எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியணும். நான் பார்க்குறதெல்லாம் என்னமோ சிட்டி மாதிரி இருக்குது, எனக்கு கிராமத்து வாழ்க்கையை பார்க்கணுன்னு ஆசைப்படுறா. உங்களுக்கு கஷ்டம் இல்லைன்னா ஒரு 3 நாளைக்கு அங்கே வந்து இருக்கலான்னு இருக்கோம். உங்களுக்கு சௌரியப்படுமானால் எனக்கு தெரிவிக்கவும். வேணும் நமஸ்காரம். வேணும் நமஸ்காரம்ங்கிறது அந்த காலத்தில், அதாவது யோர் சின்சியர்லி போடுறோம், இப்படிக்குன்னு போடுறதுக்கு பதிலாக வேணும் நமஸ்காரம் வித்யா அப்படின்னு அவ போட்டிருந்தா. இந்த கடிதாசை நான் ஏன் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னா, ரொம்ப பேருக்கு ஒரு விதத்தில் மறந்து போனவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த காலத்தில் நாங்கள்லாம் அப்படி தான் கடுதாசு எழுதுவோம். மேலே ஒரு புள்ளியார் சுழி போட்டுட்டு க்ஷேமம் போடுவோம், ஊர் போடுவோம், டேட் போடுவோம். அந்த மலரும் நினைவுகளுக்காகத்தான் இதெல்லாம் உங்களுக்கு தூசி தட்டி இந்த Pillayarpatti யில் கொடுக்கறது.
இன்னொரு தரம் படித்தாங்க. அதாவது பெரியவங்க ஒரு தரம் அந்த லெட்டர் ஓகே ஓகே எல்லாம் எல்லாம் அரைகுறையாக இல்லை, இன்னொரு தரம் படி அப்படின்னாரு. இன்னொரு தரம் படிக்க சொல்லி, நமக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே, அவளுக்கு இந்த கிராமத்தெல்லாம் பார்க்கணும், கோவில்லாம் பார்க்கணுன்னா வரட்டும். என்ன பேர்? வெருஷ்கா அப்படின்னு போட்டிருக்கு. அவர் ரஷ்யா பொண்ணா அப்படின்னா அவர் என்ன சொன்னார், இந்த வாச திண்ணைக்கு மேலே ஒரு ரூம் இருக்கு பாரு, அவங்க அங்கே இருந்துக்கட்டும் அப்படின்ட்டாங்க. அதாவது இப்போ இந்த காலம் மாதிரி கெஸ்ட் ரூம் அது இதெல்லாம் கிடையாது. இருக்கிறதுல ஒரு ரூம், ஒதுப்புறமாக இருக்கிற ரூமை அவங்க கொடுப்பாங்க, யாரான்னு வராங்கன்னா இருக்கிறதுக்கு. தாராளமாக வர சொல்லேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா லெட்டர் போட்டு அந்த வித்யாவும் வெருஷ்காவும் வராங்க. ரயிலில் வந்து இறங்கிட்டு பஸ்ஸில் வராங்க. அவ அப்படியே அங்கே தென்னை மரத்தை பார்க்குறா, வயலை பார்க்குறா, வா வா வாவ்னு எதை பார்த்தாலும் ஒரே வாவுன்னு சொல்லிட்டு இருக்கா. காரணம், இந்த மாதிரியெல்லாம் சென்னையில் அவள் பார்க்கல. ரஷ்யாலேருந்து வந்து கலாக்ஷேத்ரால நல்ல ஒரு சோலையெல்லாம் இருக்கிற இடம்தான் கலாக்ஷேத்ரா. அங்கே இருந்தால் கூட அவ இந்த மாதிரி வயல்வெளியெல்லாம் பார்த்தது இல்லையே. ஒரே சந்தோஷம். அந்த அக்ரஹாரத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனேவே எல்லார் வீட்லேருந்தும் லபக்கு லபக்குன்னு தலையெல்லாம் எட்டி எட்டி பார்க்குறது. அதாவது யாரா ஊர்லேருந்து வராங்க நமக்கு என்னன்னு இருக்க மாட்டாங்க அந்த காலத்தில். எட்டி எட்டி பார்க்குறாங்களா, கொஞ்சம் இங்கிதமும் போகாது. ஹை வெள்ளைக்காரி பொட்டு வச்சுன்னு இருக்கா, ஹை வெள்ளைக்காரி புடவை கட்டின்னு இருக்கா, வெள்ளைக்காரி பின்னின்னு இருக்கா. அவள் கலாக்ஷேத்ரா மாணவி, அவள் அப்படி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்கிறது இவங்களுக்கு தெரியாதா? அவங்களுக்கு எல்லாமே ஒரே ஆச்சரியம். அந்த வாசல்ல வந்து நின்று மாமாவும் மாமியும் வித்யா வா வாமா அப்படிங்கிறாங்க. இந்த வாசல்ல வந்தால் வாங்கோ அப்படின்னு சொல்கிறது ஒரு அழகு. செட்டிநாட்டில் போனீங்கன்னாக்க வாங்க அப்படின்னா அவங்க ஆமான்னு சொல்லணும் எதிராளி. இப்போ நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, என்ன ஒருத்தங்க ஆ வாங்க ஆச்சி வாங்க அப்படின்னு சொன்னாங்க, ஆமான்னு சொல்லணும். அதுதான் மரியாதை. அவங்க சொல்கிறதுக்கு மரியாதை சொல்லணும். அது போல் உள்ளே வர சொன்ன உடனே மாமா அழகாக சொல்கிறார், இந்த கொல்லை பக்கத்தில் போய் கை கால்லாம் அலம்பிட்டு வாங்கோ, காஃபி குடிக்கலாம் அப்படிங்கிறார். வித்யா வந்து எங்கேன்னு, அதாவது கண்ணாலேயே கேட்க மாமி சொல்ல அந்த ரூம்னு சொல்ல அந்த ஒதுப்புறமான ரூமில் கொண்டு போய் பையெல்லாம் வச்சுட்டு ரெண்டு பேரும் கை கால் கழுவிட்டு வந்து மாமாவுக்கும் மாமிக்கும் அந்த பூஜை அறைக்கும் நமஸ்காரம் பண்ணாங்க. இந்த வெருஷ்காவும் நமஸ்காரம் பண்ண உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம். அவர் இப்படி ஒரு வெள்ளைக்காரியை பார்த்ததே இல்லை, அதுவும் நமஸ்காரம் பண்ணுற வெள்ளைக்காரியை அவர் பார்த்தது இல்லை. அவ்வளவு பழைய கிராமம், அவ்வளவு பழைய நாள் அது. அப்போது காஃபி கொடுத்த உடனே அவ தூக்கி அப்படியே குடிச்சா. அதை பார்த்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம். இப்பெல்லாம் நாம் என்ன பண்ணுறோம், இப்படி குடிக்கிறது தான் நல்லதுன்னு தெரிஞ்சாலும் என்ன பண்ணுவோம், இப்படி வச்சுட்டு அதை ஏன்னா எல்லாம் நாகரிகம்ங்கிற போர்வேல எதெல்லாமோ நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு இந்த ஊரில் கோவிலெல்லாம் பார்க்கணும், நான் அதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொன்னபோது அவர் சொல்கிறார், எனக்கு இப்போ நேரமாச்சு, நீங்கள் எதான ஆகாரம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு வாங்கோ, நான் போய் அபிஷேகம் பண்ணணும் சுவாமிக்குன்ன போது வித்யா சொல்கிறா, அங்கே தான் நாம் ஒன்று கற்றுக்கணும். அதாவது நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோன்னா வெறுங்கையாக போகக்கூடாது. அந்த வீட்டுக்கு உண்டான ஏதோ பழங்கள் வாங்கிட்டு போனால், ஆனால் அவர் கோவிலில் வேலை பார்க்குறாருங்கிறதுனால என்ன பண்ணா வித்யா, அம்பாளுக்கும் சுவாமிக்கும் சாத்துறதுக்கு புடவை வேஷ்டி கொண்டு வந்திருக்கேன், அதே போல் perumal கோவிலுக்கும் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னோடனே, ஆ கொடு, நான் ராகவன்கிட்ட கொடுத்து இன்றைக்கே சாத்த சொல்லிடுறேன் பெருமாளுக்கு. அதுதான் ஒரு ஊரில் 2 கோவில் இருக்குன்னா அது 2 சுவாமிக்கும் வஸ்திரம் கொடுக்கறதுங்கிறது ஒரு அழகான ஒரு பண்பாடு. இதை அந்த காலத்தில் செஞ்சாங்க. அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மாமா அதை ரெண்டையும் வாங்கிட்டு அவர் போனார். ஆகாரம் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஆகாரம் பண்ணிட்டு வாங்கோ அப்படிங்கிற, குளிச்சுட்டு புடவையை கட்டிண்டா பொட்டு வச்சுண்டா 2 பேருமா கோயிலுக்கு போகிறாங்க.